அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, என்டிஆர் அஞ்சு முதல்வர்களோடு அவங்க நடிச்சிருக்காங்க. நடித்த பெருமை உண்டு அவங்க. உதயசூரியன்கிற நாடகத்தை ஜோடி அவங்க.
கலைஞருக்கு ஜோடி.
எம்ஜிஆர் கூட எல்லாம் நடிக்கும்போது அவங்க அண்ணன் அண்ணேன்னு சொல்லுவாங்க எம்ஜிஆர், சிவாஜி அண்ணன் அண்ணேன்னு சொல்லுவாங்க. நிறைய அவங்களுக்குள்ள சிவாஜியே ஒரு சொல்லியிருப்பார், அடுத்த பிறவியில் எனக்கு நீ எனக்கு நீ தங்கையாக பிறக்கணும்னு சொல்லியிருப்பார். காமெடி ஆர்டிஸ்டாக இருந்தாலும் கூட, ஒரு க குணச்சித்திர வேடங்கள் பண்ணாலும் கூட, அம்மாவாக பண்ணாலும் கூட, ஒரு பொதுவான நடிகையாக உங்களுக்கு ஹீரோயின் ஹீரோயின் எல்லோருக்குமே ஒரு பொதுவான நடிகையாக இருப்பாங்க. சப்போஸ் இவங்களுக்கு வந்து கோபமாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்கன்னா, என்ன என்ன இப்போ உங்கள் ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சமாதானப்படுத்தி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி நடக்கும். அது வேறு மாதிரி போயிடும். அது உங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு இல்லை.
மனோரமாவை பயன்படுத்திக்கிட்டு ஆ.
அது ஆயிரத்தில் ஒருவனில் இவங்க தான் மனோரமா தான் கூட இருக்காங்க தோழியாக. அப்போது வந்து உங்களுக்கு வந்து நிறைய அந்த நட்பு இதெல்லாம் இருக்கும். அது அப்போ இருந்து முதல் படத்துலேருந்து ஜெயலலிதாவை அம்மாவை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, அதே சமயத்தில் கொஞ்சம் கரடு முடாக பேசாமல் தன்மையாக பேசக்கூடியவங்களாம் நல்லா பிடிச்சி போகும் அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு மனோரமா ஆச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
மனோரமா அவர்களை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இருந்த சிவாஜி அவர்களா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், இல்ல வசனகர்த்தாவா இருந்த கலைஞர் அவர்கள்ட்ட யாராவே இருக்கட்டுமே, எல்லார்ட்டையுமே வந்து ஒரு செல்ல பிள்ளையா தான் இருந்தாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அந்த தகவல் உண்மையா சார்?
உண்மைதான்.
உண்மையா?
அதாவது உங்களுக்கு ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்து சா கிண்ண சாதனை படித்தவங்க அவங்க.
லிட்டரலா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல
இருக்கும் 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 கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு கிண்ண சாதனையில் இடம் பிடிச்ச ஒரு இதவங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறு என்னமோ படங்கள் நடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நடித்தது அவங்க கிண்ண சாதனை. அவங்க வந்து என்ன, அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, என்டிஆர் இந்த மூணு அஞ்சு முதல்வர்களோடு அவங்க நடிச்சிருக்காங்க. நடித்த பெருமை உண்டு அவங்களுக்கு.
அண்ணாவோட நாடகத்திலையா?
அண்ணா கூட நாடகத்தில் நடிச்சிருக்காங்க.
கலைஞர் கூட நாடகம்,
கலைஞர் கூட உதயசூரியன்கிற நாடகத்தை ஜோடி அவங்க.
கலைஞருக்கு ஜோடி.
ஆமாம், உதயசூரியன் அதாவது திமுகவுடைய பிரச்சார நாடகங்களில் வந்து இவங்க வந்து நடிப்பாங்க முக்கியமாக. கணீர் என்ற அந்த குரல் இருக்கு இல்லையா, அதனால் அந்த அண்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு கேரக்டர்னு அந்த கேரக்டரில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அந்த கேரக்டருக்கு அண்ணாவே ஸோ வந்து அடிக்கடி பார்க்கும்போது மனோரமா இதில் வந்து ரொம்ப அருமையாக நீ நடிக்கிற, உன்னை அடிச்சிக்க ஆளே இருக்க முடியாது, நீ ரொம்ப காலத்துக்கு நீ நீடிச்சு நிற்ப பாருன்னு சொல்லியிருப்பார் அண்ணா அந்த ஒரு நடிப்புக்காக. அதே நாடகத்தை இன்னொரு வாட்டி மனோரமா சினிமாவுக்கு வந்து பிஸியான பிறகு அதே நாடகத்தை வேறொரு நடிகை பண்ணும்போது அந்த டைரக்டரை கூப்பிட்டு, எஸ்எஸ்ஆரை கூப்பிட்டு, எப்பா இந்த மனோரமா பண்ண கேரக்டரை கொண்டு வந்து இந்த நாடகத்தை போடாத, அல்லது இந்த கேரக்டரை மனோரமாவை தவிர வேறு யாரையும் வச்சு பண்ணாத, ஏன்னா அந்த அந்த கேரக்டருடைய தன்மையே கெட்டு போயிடுதுப்பா. இல்லை அதில் ஒரு சும்மா ஒரு ரொம்ப சாதாரணமாக இருக்குது, தயவு செய்து அப்படின்னு அந்த அளவுக்கு manorama மேலே அவருடைய நடிப்பின் மேலே ஒரு இது ஈர்ப்பு இருந்தது.
அவங்க நடிச்ச கேரக்டர் வேற யாராலையும் நடிக்க முடியாது.
யாரும் பண்ணல அந்த அளவுக்கு பேர் வாங்கின அந்த கேரக்டர். அதே மாதிரி அவங்க உதயசூரியன் அப்படின்னு ஒரு நாடகத்தில் வந்து கலைஞருடைய ஜோடியாக நடித்தாங்க. கலைஞர் கூட அந்த சூரியன் அந்த அதை அந்த அந்த காலகட்டத்தில் இவங்களை உதயசூரியன் சின்னம் இவங்களுக்கு வழங்கப்பட்ட பிறகு அந்த உதயசூரியன் ஒரு நாடகம் போட்டிருப்பார். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து உதயசூரியன் அப்படின்னு தன்னுடைய பேரை வச்சிருப்பார். அந்த படத்தில் வந்து சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் தன்னுடைய கதாபாத்திரத்தினுடைய பேரை உதயசூரியன் வச்சிருப்பார். அந்த மாதிரி கட்சியை வளர்க்க வந்தாது. அந்த மாதிரி அதே மாதிரி அவங்க ம எஸ்எஸ்ஆர் வந்து அது திமுகவுடைய இதெல்லாம் இருந்தார். அவரும் அவர் கூட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் தான் அவர் கண்ணதாசனுடைய அறிமுகம் கிடைக்கிது. கண்ணதாசனுடைய அறிமுகம் கிடைக்கும் போது கண்ணதாசன் வந்து, ஏன்னா இவங்க வந்து அதுக்கு முன்னே வந்து இவங்க ஏற்கனவே சொல்லியிருப்போம், கோபி சாந்தா அப்படின்னு தான் அவங்க பேர்.
உண்மையான பேரா?
அது ஆரம்பத்தில் கூப்பிட்ற கூப்பிட்ற அந்த பேர் தான் இருக்கும், கோபி சாந்தா உண்மை பேர் அதுதான் நினைக்கிறேன்.
கோபி சந்தா உண்மையான பேரா?
அப்புறம் பள்ளத்தூர் பாப்பான்னு தான் கூடுவாங்க.
என்ன சார் காரணம்?
பள்ளத்தூரில் அவங்க சொந்த ஊர். அந்த அந்த ஊரில் வந்து நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்தாங்க. மங்கம்மா சபதம் தான் அவங்க பண்ண முதல் நாடகம். அந்த நாடகத்தில் வந்து நடித்தாங்க. அதுக்கு பிறகு வேறு அடுத்த சில நாடகங்களில் விதியின் விதியின் விபரீதம் என்னமோ ஒரு நாடகம், அதெல்லாம் நல்லா நடித்து பேர் வாங்கும்போது பள்ளத்தூர் பாப்பா நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னாங்க. அங்கே அந்த நாடகத்தில் நடிக்கிறது, பாட்டு பாடுறது அப்படி இருப்பாங்க. ஆரம்பத்தில் அவங்களுடைய முதல் சோகம் என்னென்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து இரண்டாவது ஒரு மனைவி அவருடைய அம்மாவுடைய சித்தியே மனைவி வரும்போது ஒரு இவங்களுக்கு பத்து வயசு அப்போது மனோரமாவுக்கு. அவங்க அம்மா வந்து அந்த சித்தியுடைய அந்த தங்கையுடைய கொடுமை தாங்காமல் வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அப்புறம் மகளை ப படிக்க வைக்கணும், ம நாங்கள் தா தானும் ஒரு பிழைப்புக்கு வழி வேணுங்கிறதுனால செட்டி நாட்டு குடும்பம், அதாவது அவங்க பிறந்தது ராஜமன்னார்குடியில், manorama வளர்ந்தது ஆமாம் ராஜமன்னார்குடி, ஆமாம் அந்த சைடில் இருக்குது ராஜமன் ராஜமன்னார்குடி தான் அவங்க பிறந்தது.
ராஜ மன்னார்குடின்னா மன்னார்குடியா? தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்க மண். ஆ.
அங்கே தான் அவங்க அப்பா வந்து இந்த ரோடு கான்ட்ராக்டர், கல்லு கடை கான்ட்ராக்டர், அப்புறம் சினிமா திரையரங்குகள் அமைக்கிறதுன்னு அவர் தான். அவருடைய மிக மிகப்பெரிய ஒரு உடையார்னு அவர் பேர், மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் அவர். அதுக்கு பிறகு ரெண்டாவது கொஞ்சம் ஷோக்காலியாக இருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுக்கு பிறகு இவங்க வந்து வெளியே வர்றாங்க. பத்து வயசில் வெளியே வரும்போது அந்த செட்டி நாட்டு நாட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வீடுகளில் வேலை பார்க்குறாங்க. manorama அவருடைய அம்மா வீடு பார்க்குறாங்க, வீடு வீடுகளில் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் முறுக்கு சுட்டு தருவாங்க. அந்த முறுக்கை வந்து manorama வீடு வீடாக போய் விற்பாங்க. செட்டி நாட்டு குடும்பங்களில் பெரிய பெரிய குடும்பமாக இருக்கும், பெரிய குடும்ப வீடுகள் இருக்கும். போய் வீடு வீடுகளாக போய் முறுக்கு விற்று வருவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அவங்க அப்பாவுடைய திரையரங்கத்திலே அவங்க முறுக்கு விற்றுருப்பாங்க.
ஓ! அது அவங்க அப்பாவுக்கு தெரியுமா?
தெரியாது, அது பள்ளத்தூரில் அந்த த திரையரங்கம், அவர் அவர் அமைச்ச திரையரங்கம், அங்கே போய் அவங்க முறுக்கு விற்றுருப்பாங்க. அப்படி முறுக்கு விற்கும்போது அந்த தேட்டரில் வந்து அந்த படம் பார்க்குறது, அந்த சாங்கை கேட்குறது அப்படியே மனப்பாடம் ஆயிரும். வெளியே வந்து அப்படியே அந்த சாங்கை மிம்மி பிசுகாமல் அப்படியே பாடுவாங்க. அந்த நடிப்பை அப்படியே வெளிப்படுத்துவாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி, இவர் நல்லா படிக்க வைக்கலான்னு பார்த்தா இவங்க வந்து படிப்பில் கவனம் இல்லாமல் நடிப்பிலே கவனம் போயிது. அப்புறம் நாடகங்களை நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாடகங்கள் நடிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு ராமநாதன் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஒரு நாடகத்தில் நடிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணத்துடைய அடைய அடையாளமாக பூபதி வர்றாரு. அவரும் வந்து அந்த ராமநாதனும் வந்து இவங்க இருக்க குழந்தை பிறகு வேற ஒரு நடிகையோடு தொடர்பு கொள்ளும்போது பிரிஞ்சிடறாங்க. அவருடைய அம்மாவுடைய லைஃப் எப்படியாச்சோ அதே மாதிரி இவங்க லைஃப் ஆகுது. அதுக்கு பிறகு இவங்க வந்து இது பண்ணுறாங்க. கண்ணதாசன் அந்த நாடகங்களில் நிறைய ஒரு ஏறக்குறைய ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாடகங்கள் நினைக்கிறேன். சின்ன சின்ன வேடங்கள், பெரிய வேடங்கள், கதாநாயகியாக நிறைய நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்ணதாசன் ஒரு சொந்த படம் எடுக்கிறார், மாலையிட்ட மங்கை அப்படின்னு. அதில் வந்து இவரை ஒரு கதாபாத்திரம் உனக்கு தர்றேன் அப்படின்னு. கவிஞரை எனக்குன்னு ஹீரோவாக ஹீரோயினாக தர போகிறீங்களா? ஹீரோயின்லாம் வேண்டாம், ஒரு காமெடி ரோல். என்ன கவிஞர், என்ன ஹீரோயினாக நாடகங்கள் நடிச்சிட்ருக்கேன், எஸ்எஸ்ஆருக்கு இவங்க கூட எல்லாம் பெரிய பெரிய ஹீரோக்களை கூட நான் நாடகங்களில் ஹீரோயினாக நடிச்சிட்ருக்கேன், என்ன போய் எப்படி? manorama நீ வந்து இதில் நடி, காலத்துக்கும் நீ பேசப்படுவ. ஹீரோயின்னா ஒரு குறிப்பிட்ட நாலு படங்களோடு போயிடுவாங்க. ஹீரோயினுடைய லைஃப் பெருசாக இல்லை, ஒரு காமெடி நடிகையுடைய குணச்சித்திர நடிகையுடைய லைஃப் பெருசு, நீ பெருசாக பேசப்படுவேன்னு சொன்னார். அரை மனசோடு இவங்க நடித்தாங்க. அந்த படம் வந்தது நல்ல பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுக்கு இப்போ எதிர்காலத்தில் அதுக்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து ஒரு முறை கே பாலபச்ச கே பாலச்சந்தர் சொல்லும்போது இவருடைய கண்ணதாசனுடைய விழாவில் வர இது அந்த பாமா விஜயம்ங்கிற படத்தில் அதுக்காக வந்து பேசும்போது அந்த விழா படத்தினுடைய விழாவில் பேசும்போது பாலச்சந்தர் சொன்னார், நான் நிறைய நடிகர்கள்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கேன், ஆனால் கண்ணதாசன் கவிஞர் அறிமுக கவிஞர் தான் சொல்லுவாங்க, கவிஞர் அறி அறிமுகப்படுத்தின ஒரே ஒரு மனோரமாவால் என் manorama மாதிரி ஒரு நடிகை என்னால் அறிமுகப்படுத்த முடியலன்னு சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நடிகையாக இருந்திருப்பாங்க.
அவங்க பின்னால ஒரு அம்மா கேரக்டர்ல அந்த மாதிரியான கேரக்டர்ல நடிக்கும்போது எண்பதுகள்ல அறிமுகமான ஒரு குஷ்புவா இருக்கட்டும், அம்பிகா, ராதா இவங்கள மாதிரியான கதாநாயகிகளுக்கு ஒரு செல்ல ஒரு அம்மா மாதிரி தான் இருந்தாரா?
ஆமாம், அவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து உங்க எம்ஜிஆர் கூட எல்லாம் நடிக்கும்போது அவங்க அண்ணன் அண்ணேன்னு சொல்லுவாங்க எம்ஜிஆர், சிவாஜி அண்ணன் அண்ணேன்னு சொல்லுவாங்க. நிறைய அவங்களுக்குள்ள சிவாஜியே ஒரு சொல்லியிருப்பார், அடுத்த பிறவியில் எனக்கு நீ எனக்கு நீ தங்கையாக பிறக்கணும்னு சொல்லியிருப்பார்.
உண்மையாவே சொன்னார்.
உண்மையாக சொன்னார்.
ஆ.
சொன்னது மட்டும் இல்லை, அவர் அவருடைய இறப்பின் போது அந்த இது போகும்போது அவர் போய் இது இது பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அவங்க உட்கார்ந்து அழுது ரொம்ப இது பண்ணியிருக்காங்க, இவங்களும் கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சகோதரியாக தான் நினச்சிக்கிட்டா. ச அவரும் ஒரு ஏறக்குறைய இரண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த அளவுக்கு ஒரு தங்க தங்கை பாசம், தா பாசம். ஏறக்குறைய அவங்க வீடு பக்கத்தில், அவங்க டி நகரில் இருந்த வீட்டுக்கும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய சிவாஜி வீட்டுக்கும் பக்கம்தான். ஏறக்குறைய ரெண்டு ஒரு இந்த அடுத்த தெருவில் போனால் சிவாஜி வீடு, இந்த பக்கம் ஏற்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சிவாஜி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, சிவாஜி அவன் மேலே பாசமாங்க. பிரபு வந்து அத்தை அத்தைன்னு தான் கூடுவார். அந்த அளவுக்கு ஒரு பாசமாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு அன்றைய இருந்த அதுக்கு அடுத்த தலைமுறையாக வந்த நடிகர்கள் சிவர் உங்களுக்கு ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் தான் அவங்கள ஆச்சின்னு கூ கூப்பிட ஆரம்பித்தார்.
ஆட்சிங்கிற பேரு அங்கிருந்து தான் வந்து.
அங்கே தான். அதுக்கு முன்னே வரைக்கும் ஆச்சின்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பிறகு தான் ஆச்சிங்கிற பேர், ஆச்சி ஆச்சின்னு அவர் ஜெய்சங்கர் கூப்பிட கூப்பிட அதுக்கு பிறகு நிரந்தரமாக போச்சு.
ஆட்சி வந்து ஆட்சியாளர்கள் எல்லார்ட்டையுமே நல்ல ஒரு ப-
நல்ல பேர், எல்லார்ட்டையும் ஒரு நல்ல பேர். ஜெயலலிதா அம்மா கிட்ட ரொம்ப நல்ல பேர், எம்ஜிஆர்கிட்டையும் ஒரு நல்ல பேர். எம்ஜிஆருடைய படங்களில் நிறைய பெரும்பாலான படங்களில் நடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர்கிட்ட ஒரு நல்ல நல்ல பேர் இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு கலைஞருடைய அவருடைய நாடகங்களில் நடித்ததுனாலே, அவருடைய திமுக நாடகங்கள் நடித்தாருன்னா அவங்க அந்த கட்சியில் வந்து ஒரு நல்ல பேர். யார்கிட்டையும் ஒரு கெட்ட பேர் இல்லாமல் எல்லார்ட்டையும் ஒரு ந இல்லை தெரிஞ்சவங்களா. அப்போ ஆட்சி manorama அப்படின்னு சொல்லி அவர் இவர் ஜெய்சங்கர் சொன்ன பிறகு எல்லோருக்கும் ஒரு நல்ல நெருக்கமாகறாங்க. அது அடுத்த தலைமுறை வருது இல்லையா, அடுத்த தலைமுறை வர்றவங்களும் கூட அவங்க வந்து அவங்களுக்கு அந்த பிரபு, கார்த்திக்கு, சத்யராஜ் இவங்க எல்லாமே வந்து ஆச்சி ஆச்சின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு செல்லமாக ஒரு அக்கா மாதிரி, ஒரு ச சிநேகிதி மாதிரி, ஒரு அம்மா மாதிரி அப்படின்னு ஃபுல்லாக நிறைய கதாபாத்திரங்கள். அதனால் ஈஸியாக அவங்கக்கிட்ட நெருக்கமாயிருவாங்க. இவங்களுக்கு இது சப்போஸ் சில நட்பு சில நடிகைகளோட இவங்களுக்கு பேச முடியலன்னா இவங்க மூலமாக பேசுகிறது உண்டு.
அதாவது ஒரு நடிகர்கள் நடிகை கூட பேசணும் அப்படின்னா manorama மூலியமா பேசுவாங்க.
இல்லை manorama இவங்களுக்கு புதுசாக வந்திருப்பாங்க, அவங்க யாரும் பயப்பட்டாங்கன்னா இல்லைம்மா அவங்க இப்படி இல்லைம்மா இப்படி நடிக்கலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுக்கு இவங்களும் வந்து ஒரு அவங்கள பாருங்கம்மா அவங்க கற்றுக்கங்க அப்படிங்கிற மாதிரி இதுதான். அவங்க ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக இருந்தாலும் கூட, ஒரு க குணச்சித்திர வேடங்கள் பண்ணாலும் கூட, அம்மாவாக பண்ணாலும் கூட எல்லோருக்கும் எல்லோருக்கும் பொதுவாக ஒரு பொதுவான நடிகையாக உங்களுக்கு ஹீரோயின் ஹீரோயின் எல்லோருக்குமே ஒரு பொதுவான நடிகையாக இருப்பாங்க. அவங்க இவங்க இப்போ சப்போஸ் அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இருந்துச்சுன்னா, கோபம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அப்படி பண்ணாதீங்க, அந்த கோபத்தை நீக்கிட்டு ரெண்டு பேரும் நட்பாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அதாக இருப்பாங்க.
இதையே ஒரு விஷயம் தப்பாவும் நடந்திருக்கு இல்லையா?
தப்பாக எடுத்து ஆகும் நடக்கலாம். உங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு இல்லை.
மனோரமாவை பயன்படுத்திக்கிட்டு. ஆ.
சப்போஸ் இவங்களுக்கு வந்து கோபமாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்கன்னா, என்ன என்ன இப்போ உங்கள் ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சமாதானப்படுத்தி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி நடக்கும். அது வேறு மாதிரி போயிடும். அது அதை இவங்க இவங்க அந்த மாதிரி நினச்சி பண்ணியிருக்க மாட்டாங்க.
எப்படி சார்?
இவங்களுக்குள்ள சமாதானமாயிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணும்போது ஒரே ஒரு எந்த விதமான ஒரு தொந்தரவு இல்லாமல் அதை ஒரு ஃப்ரெண்ட்லியாக அதை ஒரு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அது. அந்த இடத்துல வந்து முரண்பட்டு நீங்கள் கோச்சிக்கிட்டோ பார்க்காம இருந்தாலும் அந்த கேரக்டரில் அடிபட்டு போகும். நீங்கள் சினிமாக்குள்ளேயே ஒரு சரியான ஒரு நட்பு இருக்காது. அதனால் அவங்க உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து நல்லா நட்போடு இருங்க, பழகுங்க அப்படிங்கிறது தான் அது. அதுக்காக தான்
அந்த தப்பா போயிரும்னா அது எந்த மாதிரி சார்?
தப்பாக புரிஞ்சிக்கிறாங்க, அவ்வளோ ஒன்றுக்கு. அதாவது இவங்க வந்து சில பேர் சொல்லுவாங்களே, சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. இவங்க ஒரு பெரிய மனுஷியாக ஒரு நாலு ஒரு பெரிய மனுஷன் ஒரு குடும்பத்தில் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சே அர அரவணைச்சு போவாங்களே அந்த மாதிரி அந்த அந்த வகையில் தான் நீங்கள் ஏற்றுக்கணும் அவங்கள. ஏன்னா அவங்க வயசு கடந்து இது கடந்து எல்லாமே வரும்போது ஒரு க காலகட்டங்கள்லாம் மாறி மாறி வரும்போது ஒவ்வொரு காலகட்டத்தை ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு ஜெனரேஷனுக்கு மேலே பார்த்துட்டாங்க அவங்க. எம்ஜிஆர், சிவாஜி, அதுக்கு பிறகு ஜ நான் அவர் ரவிச்சந்திரன் இவங்கெல்லாம் குரூப்பு, அப்புறம் வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித், அதை தாண்டி சிம்பு அப்படின்லாம் வந்துட்டாங்க. ஃபுல்லாக எக்கச்சக்கமாக நாலஞ்சு தலைமுறைகள் தாண்டி வந்துட்டாங்க. அந்த அத்தனை தலைமுறையும் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல அன்பாக இருப்பாங்க. எல்லோருக்கிட்டையும் ஒரு நீங்கள் நல்லா இருங்கப்பா, நல்லா இருக்கீங்களா, என்ன இருக்கீங்களா அப்படிங்கிற இப்படி பேசிகிட்டு இருக்குவாங்க. அப்போ ஆட்சிக்கு பக்கத்தில் உட்காந்தா அவங்க ஏதோ ஒன்று தெரிஞ்சவங்க, இவங்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி ஹாய் அப்படி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, ஒரு அறிமுகம் கிடைச்சி கிடச்சிக்கிறது இல்லை, இவன் நல்ல தம்பி தான், நல்லா நடிப்பான் அப்படி இப்படின்னு இவங்க அறிமுகப்படுத்தலாம், இவங்க அறிமுகப்படுத்தலாம். இந்த பொண்ணு இந்த படத்தில் நல்லா பண் பண்ணியிருக்குப்பா, பார்த்து சொல்லுங்கப்பா அப்படி சொல்லணும். இதுதான் அந்த.
இப்போ ஒரு நடிகர், ஒரு நடிகை ரெண்டு பேரும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்காங்க. அந்த நடிகருக்கு அந்த நடிகை கூட பேசணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருக்கு. ஆனா பேசுனா ஏதாவது சொல்லிருவாங்களோ அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கிறப்போ, மனோரமா மூலியமா தான் மூவ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த விஷயங்கள் உண்மையா?
இல்லை, அப்படி எதுக்கு இல்லை. ஒரு நடிகை வந்து நீங்கள் வந்து ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள முக்கியமாக முதல்ல வந்து அவங்களுக்குள்ள புரிதல் வந்துடும். டைரக்டர் கதை சொல்லும்போது எந்த ஹீரோயின் இவங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவங்க ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தால் தான் உங்களுக்கு லவ் சீனோ எல்லாத்துலேயும் நடிக்க முடியும். அதனால் அந்த யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்களே வந்து சில நேரங்களில் ஏதாச்சும் ஒரு பேட்டி எடுக்க போகிறோம் அப்படின்னா சினிமாவில் இந்த முன்னெல்லாம் நாங்கள் வந்து நேரடியாக தான் போவோம். தொண்ணூறுகளெல்லாம் நேரடியாக தான் போயிட்டு ஸ்டூடியோக்களே நேரடியாக போயிட்டு அந்த ஹீரோ யார் இருக்கா அவங்கள ஹீரோ மீட் பண்ணி அவ heroine meet meet hero ஹீரோயினை உடனே மீட் பண்ண முடியாது. ஹீரோக்கிட்ட சொல்லி அதை டேரக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து இந்த இந்த மாதிரி பத்திரிகையில் வந்திருக்காங்க கொஞ்சம் பேசிடுமா அப்படின்பாங்க. நீங்களாக நாமளாக போய் நேரடியாக பேசணும்னா அவங்க வந்து அவங்க இந்த கால் ஷீட்டு அந்த ஷார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஷார்ட்டில் வந்து சீக்கிரம் முடியாது. சில நேரங்களில் பேசிகிட்டு இருப்போம், அந்த அந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஹீரோ சொன்னார் அப்படின்னா உடனே அவங்கள வந்து ஒரு நம்பகத்தன்மை வந்து ஒரு நல்ல பத்திரிகை ஸோ நீ பேட்டி எடுங்க கொடுங்க. டேரக்டர் சொன்னால் உடனே நம்ம, ஏன்னா அவங்க நார்த்தில் வந்து வந்துருப்பாங்க, இதுலேருந்து அவங்களுக்கு தெரியாது. இவங்ககிட்ட பேசிட்டு நீங்கள் போ போய் தான் போகணும், இதுதான் முறை. நேரடியாக போய் ஒரு ஹீரோயின்கிட்ட பேசிட முடியாது. நேரடியாக ஹீரோயின்கிட்ட பேசி போனீங்கன்னா அவங்களோட குடைச்சல் இருக்கும் சில நேரங்களில். என்னம்மா நீ இப்போ படத்தோட ஷூட்டிங் பார்ப்பியா, நீ இப்போ பேட்டி கொடுத்துட்ருப்பியா நீ அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். அந்த ஒரு வகையில் அப்புறம் எல்லா அவங்களுக்குள்ள நிறைய பேசிக்கிறாங்க சார். யாருமே வேறொரு ஆள் மூலமாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கே
இல்ல ஒரு தயக்கம் இருக்கும்போது இவங்க மூலியமா மூவ் பண்றோம்.
தயக்கம்லாம் கிடையாது. அங்கே ஈஸியாக சினிமாக்குள்ளே நீங்கள் தயக்கம்லாம் ஈஸியாக ஒன்றும் கிடையாது, ஈஸியாக பேசலாம். இந்த இந்த கேரக்டர் இவங்க பண்ணுறாங்க, இந்த கேரக்டர் சொல்லிடுவாங்க முதல்ல. ஃபஸ்ட்டு போகும் போகும்போது உட்காந்து இந்த இந்த கேரக்டர் பண்ணி இவங்க தான் சார் இந்த கேரக்டர் பண்ண போகிறாங்க, இவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் அந்த புரிய வச்சுருங்க, அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணுறது நல்லா பண்ணுவீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. அப்போது வந்து அவங்களுக்குள்ளே ஒரு நட்பு வந்துடும். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் சீனியர் ஆர்டிஸ்ட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரி இதாகும்போது அவங்களுக்கு பேசிக்குவாங்க. அது ஈஸி, பேச முடியாமல் எல்லாம் கிடையாது.
நீங்கள் சொல்கிற அந்த விஷயங்களுக்கெல்லாம் கிடையாது. சில விஷயங்கள் அவங்களுக்குள்ளே பேசும்போது அவங்களுக்குள்ளே இதாயிரும். அவங்கள பேசி அவங்களுக்குள்ளே அது எல்லாமே முடிவாக வந்துடும். அது ஒன்று என்ன, அவங்களுடைய பிஏக்கள் இருப்பாங்க, டச்சப் பாய் இருப்பாங்க, டச்சப் இருப்பா டச்சப் பாய் இருப்பாங்க, அவங்க பிஏ இருப்பாங்க.
ஹீரோயின்ஸோட பி
அவங்க மூலமாக தான் நீங்கள் சொல்கிற அந்த விஷயங்கள் ஓடும். அவங்க மூலமாக தான் பேசிக்கிறது. பேசலைன்னா என்ன, என்னைக்கு மீட் பண்ணலாம், என்ன ஏதுங்க, அவங்க மூலமாக தான் நடக்கும். அது இவங்க மூலமாக நடக்காது. இவங்க மூலம் ஒரு நட்பு நட்பு ஏற்படும், அவ்வளோதான்.
இப்போ அவங்க தப்பா பயன்படுத்திக்கிறாங்கன்னு தானே கேள்வியே.
த தப் தப்பாக பயன்படுத்த நான் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பேரும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், பேசிக்கணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். நட்பாக ப தப்பாக பயன்படுத்திக்கிறது அவங்க தான், இவங்க காரணம் கிடையாது, அவங்க தான் காரணம். அது இவங்களுடைய வே வேலை என்ன, ஒரு ரெண்டு பேரும் நல்லா பழகுங்க, நல்லா நீங்கள் வந்து அந்த படத்துக்கு ஷூட்டிங் நான் முடித்து கொடுத்துருங்க, நீங்கள் அது அது பாட்டில் நீங்கள் உங்கள் பாட்டில் வேறு ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் அது. ஏன்னா ஒரு பெரிய மனுஷியாக உட்காரும்போது ஈஸியாக அவங்களுக்கு பேச முடியுது, மனம் விட்டு பேச முடியுது, அவங்களும் மனம் விட்டு பேச முடியுது, ஈஸியாக எல்லோருமே நட்பு உருவாயிடும். அந்த வகையில் அவங்க இதாகிடுவாங்க. ஆனால் இவங்க வேற மாதிரி எடுத்துக்கிறது வேற. அதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் அது இதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க சார். அந்த ஆட்கள் மூலமாக தான் ஒவ்வொருத்தரும் மூவ் பண்ணுறாங்க. பெரிய பெரிய தொழிலதிபர், பெரிய பெரிய இவங்க எல்லாமே ஆட்கள் வச்சுருப்பாங்க, இதுக்குன்னு தனியாக இருப்பாங்க.
ஜெயலலிதா அம்மையாருக்கும் manorama ஆட்சிக்கும் ஒரு நல்ல நட்பு கடைசி வரைக்குமே இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லப்படுது. அது எப்படி சார்?
ஆமாம், விஜய் ரஜினிகாந்த் கூட அந்த ஒரு கோவிச்சுட்டாங்களே இவங்க. ரஜினிகாந்த் கூட ஒரு படத்தில் நடிக்கும்போது ஒரு தப்பாக பேசினாங்க இல்லையா?
என்ன நடந்தது?
அது வந்து அவர் வந்து விஜய் ஜெயலலிதா அம்மாவை கொஞ்சம் அவர் இது பண்ண ஹட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பார். இனி ஜெயலலிதா வந்து அவ்வளோதான், தமிழ்நாடே தாங்காதுங்கிற மாதிரி பேசியிருப்பார். அந்த ஒரு கோபம் இருந்தது. ஷூட்டிங்கில் நடக்கும்போது ஜெயலலிதா மேலே ஒரு பாசமாக இருக்கும்ல, ஏதோ ஒரு இவங்க வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிற மாதிரி இருக்கும் அந்த டைலாக்கெல்லாம். அதனால் கொஞ்சம் இவங்க அதை ஹார்ஷாக பேசும்போது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மீறி இதாக இருக்கும் கொஞ்சம். அதை அது வந்து இவங்க ரஜினியை தூக்கி எறிஞ்சு பேசிட்டாங்கங்கிற மாதிரி போயாச்சு. அது பிறகு தான் அவங்க மறுபடியும் கூப்பிட்டு கூப்பிட்டு சமாதானம் பண்ணி அவங்க அவரே ரஜினி சாரே வந்து அடுத்த படத்தில் நடிக்கும்போது சரி ஆட்சியை நடிக்கட்டும், நல்லா இருக்கும் இந்த கேரக்டருக்கு.
யார் சமாதானப்படுத்துனது?
ஆட்சி மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. அவங்க என்னை பற்றி பேசியிருப்பாங்க, எப்படி ஒரு ஜெயலலிதா பற்றியெல்லாம் பேசுறதுக்கு என்ன இருக்குது, இவங்க ஏன் அரசியல்லாம் பேசணும் இவர் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. ஸோ அவங்க உரிமை, அதை பேசட்டும், அது ஒன்றும் கிடையாது. இந்த கேரக்டருக்கு அவங்க தான் நல்லா இருப்பாங்கன்னு அவரே கூப்பிட்டு அருணாசலம் படத்துக்கு மறுபடியும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அருணாசலத்தில் வந்து மறுபடியும் அவங்களுக்குள்ளே ஒரு நம்ம தம்பி கோச்சிக்காத தம்பின்னு இவங்க போக, ஆச்சி என்னத்துக்கு ஆச்சி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்ல அது ஒரு இதாயிடுச்சு. ஆனால் நான் அம்மா அம்மா ஜெயலலிதா அம்மா மேலே இருந்த ஒரு பாசத்தில் அவங்கள எதிர்த்து இவர் பேசுனது அவங்களால இது பண்ண முடியாமல் நட்பு அவங்களால.
அந்த அளவுக்கு நட்பா?
அவங்க மா ஜெயலலிதா அம்மா மேலே, ஜெயலலிதா அம்மாவும் இவங்க மேலே நல்லா இது ஆட்சி ஆட்சின்னு அவங்க வந்த காலத்துலேருந்து ஆட்சி ஆட்சின்னு கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நல்லா நட்பாக இருந்தாங்க.
கடைசி வரைக்குமேவா?
அது எம்ஜிஆருடைய படங்களையும் அதிகமாக இவங்க நடிப்பாங்க இல்லையா, நாகேஷ் தான் ஜோடி இருப்பாங்க, இவங்க தான் இருப்பாங்க. இப்போ அந்த ஆயிரத்தில் ஒருவன் ஃபஸ்ட்டு படம் அவங்க தானே, ஆயிரத்தில் ஒருவன்ல இவங்க தான் manorama தான் கூட இருக்காங்க தோழியாக. அப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய அந்த நட்பு இதெல்லாம் இருக்கும். அது அப்போ இருந்து முதல் படத்துலேருந்து. அது சிலர் யார் எம் ஜெயலலிதாவை அம்மாவை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, அதே சமயத்தில் கொஞ்சம் கரடுமுரடாக பேசாமல் தன்மையாக பேசக்கூடியவங்களாம் நல்லா பிடிச்சி போகும் அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு manorama ஆட்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் ஒரு அதை கடைசி வரைக்கும் அந்த நட்பு வளர்ந்தது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.